மாணவர்களே, public exam do's and don'ts பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்ப்பா. அதாவது பொதுத் தேர்வில் நம்ம செய்யக்கூடியவை மற்றும் செய்யக்கூடாதவை. பொதுவாக வந்து மாணவர்கள் நல்ல முறையில் தேர்வுக்கு தயாராக இருப்பாங்க. ஆனால் தேர்வுக்கு முன்னாடி செய்கிற சின்ன சின்ன தவறுகளால் அவங்களால சரியான முறையில் தேர்வு எழுத முடியாமல் போயிடலாம். அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து போதுமான உறக்கம். தேர்வுக்கு முதல் நாள் நைட்டு வந்து நல்ல ஒரு போதுமான அளவு நேரம் வந்து தூங்கிருங்க. இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் வந்து உங்களால் எக்ஸாமில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. உங்களுக்கு தலைவலிக்கிற மாதிரி இருக்கும், தூக்கமாக வரும், இல்லை வாமிட்டிங் சென்சேஷன் மாதிரி இருக்கும். அதனால் போதுமான அளவு நேரம் தூங்கிருங்க. நெக்ஸ்ட் வந்து நல்ல உணவு. நிறைய மாணவர் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாமலே எக்ஸாம் ஹாலுக்கு வருவீங்கப்பா. அது மாதிரி பண்ணாதீங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இல்லைன்னா தலைவலிக்கும். அப்போயும் வந்து உங்களால் எக்ஸாமில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. தேர்ட் வந்து சரியான நேரத்தில் பள்ளிக்கு செல்லுதல். காலைல வந்து ஒரு 8:30க்கெலாம் எக்ஸாம் ஹாலுக்கு போயிருங்க. நீங்கள் டிலே ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு அது தேவையில்லாத ரஷ்ஷை வந்து க்ரியேட் பண்ணும். அதனால் சரியான நேரத்தில் வந்து ஸ்கூலுக்கு போயிருங்க. அப்புறம் தேவையான பொருட்களை வந்து நீங்கள் கொண்டு போயிருங்க. பேனா, பென்சில், எரேசர், ஸ்கேல் அந்த மாதிரி. மேக்ஸ் எக்ஸாமுக்கு வந்து முக்கியமாக ஜாமெட்ரி பாக்ஸில் இருக்கிற டூல்ஸ் வந்து மறக்காமல் எடுத்துகிட்டு போயிருங்க. இல்லைன்னா யார்ட்டையாவது கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அது தேவையில்லாத ஒரு குழப்பத்தையும் டென்ஷனையும் நமக்கு க்ரியேட் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து டைம் மேனேஜ்மெண்ட். நிறையா பேர் வந்து தெரிஞ்ச கொஷின்ஸ்க்கே வந்து ஆன்சர் எழுதாமல் வந்துடுவாங்க. எங்களுக்கு டைம் பத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இல்லாமல் உங்களுக்கு வந்து half an hour once bell அடிப்பாங்க. அந்த பெல்லை கான்சென்ட்ரேட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இன்விஜிலேட்டர்ஸ் கிட்ட கூட டைம் என்னன்னு கேட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி குயிக்காக வந்து எக்ஸாமை வந்து முடிச்சிருங்கப்பா. அவ்வளோதான். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கூலாக சிறப்பாக வந்து தேர்வு எழுதலாம். அனைவரும் நல்ல முறையில் தேர்வு எழுதி நிறைய மதிப்பெண்கள் பெற வாழ்த்துக்கள். நன்றி மாணவர்களே.